கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ எல்லாருமே வசனத்தை பற்றி பேசுகிறாங்க, பைபிள் எடுத்து பேசுகிறாங்க. ஏன்னா கடைசி காலகட்டமாக இருக்கிறது. அதனால். ஆனால் நிறைய பாஸ்டர்ஸ், பாஸ்டருங்க ப பேரில் வந்திருக்கிற நிறைய பேர் இப்போ எப்படி பேசுகிறாங்கன்னா, கர்த்தர் உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது போகும்னு உன்னைய பார்த்து சொல்லுதாங்கன்ட்டு சொல்லிட்டு உங்களை பார்த்து தான் சொல்லுதாங்க, அதனால் கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்கன்ட்டு எல்லா பாஸ்டரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாகவே நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய வழியில் நடக்கிற மனுஷங்களுக்கு மட்டும்தான் எந்த ஆயுதமே வாய்க்காத போகும். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கணும். அவர் வழியில் நடந்தால் மட்டும்தான் அந்த மனுஷனுக்கு விரோதமாக எந்த ஆயுதம் உருவாக்கப்பட்டாலும் அது வாய்க்காதே போகும். மற்றபடி இப்படி எதுவுமே இல்லாமல் சும்மா வெறுமனையாக உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காத கர்த்தர் சொல்கிறாருன்ட்டு அவங்களே தன்னோட சுயமான பேச்சினால் உங்கள் மனசை கவரணுங்கிறதுக்காக அந்த மாதிரி வார்த்தைகளை பேசுவாங்க. ஆனால் மனுஷங்க நம்ம என்ன பண்ணுதோம்னா, இந்த பாஸ்டர் தான் நல்லா நம்மளுக்கு மெசேஜ் கொடுக்காங்க, இந்த பாஸ்டர் தான் கரெக்டாக நம்மளுக்கு மெசேஜ் கொடுக்காங்க, நம்ம ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்ன்ட்டு இந்த உலகத்து மேலே உள்ள எல்லா ஆசீர்வாதத்துக்கும் ஐஸ்வர்யத்தையும் மேலேயும் நம்ம கண்களையும் இருதயத்தையும் கொண்டு போய் தேவையில்லாத சிந்தனைக்கு நம்ம போய் அந்த பரலோகத்தை தேடாமல் ஒவ்வொரு பாஸ்டர் பின்னாடியாக ஓடிட்டு அலையுதோம். இப்படி ஆசீர்வாதமான வார்த்தையை பேசுகிற பாஸ்டர் யார் யார் பின்னாடி நீங்கள் போயிட்டுருக்கீங்களோ கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்ம கையில் வேதம் இருக்குது, ஏசப்பா தந்திருக்காங்க, நம்ம ஏசப்பாவை தேடணும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி ஆசையான ஒரு ஒரு வசனம் ரெண்டு வசனத்தை மட்டும் ஆசை வார்த்தையை காமிச்சு பேசுகிற ஒவ்வொரு பாஸ்டர் பின்னாடியும் ஓடி ஓடியும் தான் இன்றைக்கி எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது, கண்ணீர் இருக்குது, மாறுறது கிடையாது. எந்த கஷ்டமும் கண்ணீரும் மாறுறது கிடையாது. காரணம் என்ன? இந்த மாதிரி ஆசீர்வாதமான வசனத்தை மட்டும்தான் கேட்குறோம் காது கொடுத்து, வேறு ஒரு வசனத்தையும் கேட்க மாட்டேங்கிறோம். கொஞ்சம் அப்படியே பைபிள் எடுத்து நம்ம மெல்ல தியானித்து ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணி கேட்டோம்னா கண்டிப்பாக ஏசப்பா நம்ம கூட நல்லா பேசுவாங்க. நமக்கு நம்ம ஆத்மாவுக்கு தேவையான வசனங்களை ஏசப்பா நம்ம கூட சொல்லி தருவாங்க நம்மளுக்கு. ஆனால் நம்மளுக்கு அது அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இருக்காது, அதெல்லாம் நம்ம எண்ணத்துக்கு வராது. பிசாசு என்ன செய்யும்னா, நிறைய நம்ம எடுத்தோடனே சொல்லலை, ஏதோ ஒரு பாஸ்டர் வருவாங்க, நல்லா யார் மெசேஜ் கொடுக்காங்களோ அந்த பாஸ்டரை மட்டும் பார்க்குறது, அவங்க வீடியோவை பார்க்குறது, அவங்ககிட்ட போய் ஜெபம் பண்ண போனோம், அவங்ககிட்ட போனால் எல்லாம் மாறிடும் அப்படின்ட்டு ஏசப்பாவை மறந்துடுறது. பேருக்கு ஏசப்பா ஏசப்பான்னு சொல்கிறது. ஆனால் இந்த பாஸ்டர்கிட்ட போனால் மட்டும்தான் என் நிலமை மாறும், இந்த பாஸ்டர்கிட்ட போனால் தான் என் சூழ்நிலை மாறுன்ட்டு மைண்டு ஃபுல்லாகவே பாஸ்டர் பாஸ்டர்னு ஒரு மனுஷனை தான் நம்பி நம்ம ஓடிட்டுருக்கோம். கொஞ்சம் சிந்திச்சு பார்த்துட்டு நீங்களே உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பாருங்கள்.
ஆதாம் ஏவாள் எந்த மனுஷனையும் நம்பலை. ஏன்னா அவங்க தான் உலகத்தில் முதல் மனிதன், முதல் மனுஷி. கர்த்தர் படைச்சாங்க தமது கரத்தினால. அவங்க கூட டைரெக்டாக பேசுனது கர்த்தர் தான். என்னென்ன வேணுமோ அவங்களுக்கு ஆகாரம், அந்த தோட்டம், அதில் என்னென்ன கனி வேணுமோ அவனுக்கு பறித்து சாப்பிட்லான்ட்டு கர்த்தர் தான் டைரெக்டாக ஆதாம்கிட்ட சொன்னாங்க. ஆனால் ஆதாமும் அதெல்லாம் மீறி சத்துருவோட பேச்சை கேட்டு அப்படியே வழி விலகி போய் தான் ஐயோ அவ்வளோ உபத்திரவம். நம்மளும் இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு காரணம் அதுதான், பாவத்துக்கு போய் ச ஆதாம் கேட்ட என்னதுன்னா ஒரு சத்து ஒரு ஏவாளா
ஏவாள் மூலமாக ஒரு வஞ்சிக்கப்பட்டு, பிசாசால வஞ்சிக்கப்பட்டு, பிசாசாலன்னு சொல்லுவதை விட இன்னொரு ஆள்னு சொல்லலாம். ஒரு ஆளோட பேச்சை கேட்டதுனால அப்படியே அது நல்ல மாதிரியே அவங்க காமிச்சு அவங்க மனசுக்குள்ள இனிமையான வார்த்தையாக போய் கர்த்தருடைய வார்த்தையை தவறி தப்பி போய் பாவம் செஞ்சாலும் கர்த்தர் நம்மளோட இருப்பாங்கன்ற நம்பிக்கையை உள்ள உபதேசம் ஃபுல்லாகவே அப்படி தான் போயிட்டு இருக்கு. நீங்கள் என்ன பாவம் செஞ்சாலும் கர்த்தர் உங்க கூட தான் இருப்பாங்க, கர்த்தர் உங்களை நேசிப்பாங்க, உங்களை மன்னிச்சிருவாங்க. அந்த மாதிரி எதுனாலும் பாவம் செய்யுங்க. காலையில் காலேஜுக்கு வந்துட்டு வீட்டுக்கு போகும்போது எதுனாலும் பாவம் செய்யுங்க, கர்த்தர் உடனே மன்னிச்சிருவாங்க. நிறைய கள்ள போதனைலாம் இப்போ. அதனால் நீங்கள் எதுனாலும் கர்த்தர்கிட்ட பேசிட்டு ஜெபம் மூலமாக கர்த்தர்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் வரணும். கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொண்டு நடந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரை மட்டும் நம்பி நீங்கள் நடங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னாடி போக எல்லா தடைகளையும் கர்த்தர் வாழ்க்கையில நல்லா இருக்கும். எந்த உபயோகமும் இனிமேல் நீங்கள் வரணும். சபைக்கு போகணும் பத்து ஏன்னா சபை கூடி வந்தால் நல்லது. இல்லை நம்ம ஆராதிக்க போகணும். எப்படி இந்த சபைக்கு போனால் தான் நமக்கு ஆசீர்வாதம், இந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும், என்னத்தை நீங்கள் இந்த பஸ்ஸுக்கு போய் ஜெபம் பண்ணால் அங்கே இவ்வளோ காணிக்கை கொடுத்தா கிடைக்கும், இங்கே இவ்வளோ காணிக்கை கொடுத்தா கிடைக்கும். தவறான எண்ணம். நான் அப்படி சொல்லவே இல்லை. ஆராதிக்க போகணும் சபைக்கு. மற்றபடி நீங்கள் போய் அறைகளுக்கு போகணும்னு நீங்கள் ஜெபம் பண்ணணும். கண்டிப்பாக போனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் தருவார். நீங்கள் அதை ஸ்தோத்திரிப்பீங்க.